இயேசுவின் ரட்சிப்பை எங்கெல்லாம் பிரசங்கிக்கிறாங்களோ அங்கங்கெல்லாம் இவள் செய்தது சொல்லப்படும். தேவனுக்கென்று உடைத்த ஒரு கடவுளுடைய மனிதன். கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்கள். ஜெபிப்போம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உலகத்திற்கு உம்மை வெளிப்படுத்தினீரப்பா. இயேசுவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். இந்த வார்த்தைகள் உம்மிடத்திலிருந்து வரட்டும். மக்களை ஆசீர்வதிக்கும் பரலோக வார்த்தைகளை நீர் தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். உங்களோடு தேவ வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் பெத்தானியாவில் குஷ்டரோகியாயிருந்த சீமோன் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில், ஒரு ஸ்திரீ விலையேறப்பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள்.
இந்த வேத வசனத்திலே ஒரு ஸ்திரீ என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை அளவில்லாமல் நேசித்த ஒரு ஸ்திரீ. ஆண்டவரை எப்படி கனம் பண்ணுறது, எப்படி அவருக்கு நன்றி கூறுவது, எப்படி அவரை மகிமைப்படுத்துவது என்று காத்து கொண்டிருந்த ஒரு ஸ்திரீ. அந்த ஸ்திரீ, வேதவசனம் சொல்லுது, விலையேறப்பட்ட நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல். வேதவசனத்தில் அந்த அந்த சென்ட் பாட்டில், அந்த விலை உயர்ந்த, அப்படின்னா இது சாதாரண மக்கள் பயன்படுத்துவது அல்ல. ராஜாக்களுடைய அரண்மனைகளிலே ராஜாவுக்கு இணையான மக்கள் அப்படிப்பட்ட தைலத்தை வாங்க முடியும். அந்த தைலத்தை இந்த ஸ்திரீ வாங்குகிறாள். இவள் ஒரு சாதாரண பெண், சாதாரண ஒரு குடிமக்கள். அவள், நான் நினைக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து, காசு சேர்த்து, அந்த பல வருடங்கள் காத்திருந்து அந்த பணத்தை சேர்த்து அந்த தைலத்தை வாங்குகிறாள். நளதம் என்னும் உத்தம தைலம், வெள்ளை கல் பரணி. அப்படின்னா அந்த அந்த பாட்டில் அந்த காலத்தில் மூடி திறக்கிற, திறந்து ஊற்றிட்டு திருப்பி மூடி வைக்கிற பாட்டில் அல்ல. அது ஒரு தடவை உடைத்து ஊற்றினாள்னு இருக்கு. திறந்து ஊற்றினாள் இல்லை, உடைத்து ஊற்றினாள். அதோ திறந்தாலே காற்றில் அப்படியே பரவிடும், திருப்பி மூடினா அங்கே உள்ள ஒன்றும் இருக்காது. அப்படிப்பட்ட விலை உயர்ந்த தைலம், அதை மோல்டாக அதை பேக் பண்ண முடியும். அதை உடைத்து தான் ஊற்ற முடியும். அதை உடைத்து ஊற்றினாள். அதுவும் எங்கே அவர் ஊற்றுறா பாருங்க. அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். பாதத்தில் ஊற்றினாள்னு சொல்லி சில புத்தகம் எழுதியிருக்கு. ஆனால் இங்கே மார்க் எழுதுகிறார், அவருடைய சிரசில், அவருடைய தலையில், தலையின் முன்பக்கத்தில் அந்த தைலத்தை அப்படியே ஊத்துறா. அந்த தைலம் உடைச்சாச்சுன்னா அதுக்கு பிறகு மிச்சம் இருக்காது, அப்படியே காற்றில் கலந்துரும். அதை ஊற்றினாள். இது எதற்காக வேத புத்தகத்தில் இதை பிரத்யேகமாக இந்த அதிகாரத்தில் 14ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது? ஏனென்றால் இந்த அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் இவள் செய்தது, இவள் செய்தது உலகமெங்கும் சொல்லப்படும், உலகமெங்கும் சொல்லப்படும். இந்த வசனத்தை வாசிங்க, 9ஆம் வசனம்.
இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
வேத வசனத்தை பாருங்க.
உலகத்தில் எங்கெங்கெல்லாம் இயேசுவின் ரட்சிப்பை சுவிசேஷத்தை எங்கெல்லாம் பிரசங்கிக்கிறாங்களோ அங்கங்கெல்லாம் இவள் செய்தது சொல்லப்படும். ஆண்டவரே சொல்கிறார், அவ்வளவு விசேஷமான ஒன்றை செய்தாள் என்று வேதவசனம் சொல்லுது. அருமையானவர்களே, இதை ஏன் செய்து எழுதப்பட்டிருக்கிறது? இந்த மாதிரி கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரை நேசிக்கிறவர்கள், நாம் ஆண்டவரை கனம் பண்ணியிருக்கிறோமா? ஆண்டவரை மைமைப்படுத்திருக்கிறோமா? இப்போது ஒரு தனிப்பட்ட ஒரு கடவுளுடைய மனிதரை உங்களுக்கு சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். சைனா தேசத்தில் ஒரு அதிகம் கற்ற ஒரு கடவுளுடைய மனிதர், அவர் பேர் வாட்ச்மேன் நீ. அவர் ஏராளமான புத்தகங்களை எழுதினவர். அவர் சைன சிறையில் 14 ஆண்டுகள் இருந்தார். கொடும் சிறையில் கிறிஸ்தவர்களை காட்டி கொடுக்க, ரகசிய கிறிஸ்தவ கூட்டங்கள் எங்கெல்லாம் நடக்குது அதை கண்டுபிடிக்க இவர் அடைச்சி வச்சாங்க. இந்த பாஸ்டர் 14 ஆண்டுகள் சித்திரவதை செய்யப்பட்டார். அப்போ தான் அவர் ரகசியமாக தலையணைக்குள்ள நிறைய பேப்பர் வச்சுருந்தார். அது எப்படியோ போலீஸ் உதவியோட பேப்பர் நிறையா கலெக்ட் பண்ணிட்டார். பேனா நிறையா வச்சுருந்தார். இரவு பகலாக நூற்றுக்கணக்கான புத்தகங்களை எழுதினார். அதை ரகசியமாக சிறையிலிருந்து வெளிநாடு அனுப்பினார். அது எப்படி அவர் சைனா அரசாங்கத்துக்கு தெரியாமல் செய்தார்? நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் வெளிநாடுகளில் பிரிண்ட் பண்ணப்பட்டு உலகம் முழுதும் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு உலகம் முழுதும் பயன்படுத்தப்படுது. இதை அறிந்த சைனா அரசாங்கம் முதலாவது ஒரு ரெண்டு கையையும் வெட்டினாங்க. ரெண்டு கையும் வெட்டிட்டாங்க. இப்போ கையில் அவர் எழுத முடியாது. ரெண்டு கை இல்லாமல் சிறையில் இருக்கார். அப்போதுதான் அவர் அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த சிறையில் எழுப்புதல் ஆரம்பிச்சது. நிறைய ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க. எழுப்புதல் ஆரம்பிச்சது. ஒவ்வொரு கைதிகளுக்கும் பக்கத்தில் போய் அவங்களுக்காக ஜெபிக்க, அவங்க குடும்பத்துக்காக ஜெபிக்க, அவங்களுக்கு கர்த்தரை பற்றி சொல்ல ஒவ்வொரு கைதி கிட்டையும் போனார்.
அந்த கோர்ட், சைனா கோர்ட், அவர் 2 காலையும் வெட்டும்படி ஆர்டர் பண்ணது. 2 காலையும் வெட்டிட்டாங்க. இப்போ கால் இல்லை, கை இல்லை. அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தார். அவரை சுற்றி எல்லாரும் பாடுவாங்க அல்லது முழங்காலில் நிற்பாங்க. அவரை சுற்றி ஒரு எழுப்புதல் அக்கினி. அந்த சிறை ஒரு பெரிய சிறை. ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த கோர்ட் மறுபடியும் ஆர்டர் பண்ணாங்க. அவர் 2 கண்ணையும் பிடுங்க சொன்னாங்க. அவர் 2 கண்ணையும் பிடுங்கிட்டாங்க. இப்போ அவர் கண்ணு இல்லை. ஆனாலும் ஆண்டவரை துதிக்கிறார். ஆண்டவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கார், சொல்லிக்கிட்டே இருக்கார். இவருக்கு சாதாரண தண்டனை போதாது. 1 மணி நேரத்துக்கு அவரை சுற்றி 4 போலீஸ் நிற்கணும். 4 பேரும் முழங்காலில் நிற்பாங்களாம். 1 hour முடியும் போது 4 பேரும் முழங்காலில் நிற்பாங்க. கடைசியில் அவருடைய நாக்கை கட் பண்ணாங்க. தன் வாழ்க்கையை தேவனுக்கென்று உடைத்த ஒரு கடவுளுடைய மனிதன், தேவனுக்கென்று தன் வாழ்க்கையை உடைத்தவர். நம்ம வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கை உண்டு, தனித்தன்மைகள் உண்டு. நல்லா படிக்கிறோம், நமக்கென்று ஒரு தனிமை, ஒரு தனி மனிதத்தன்மை உண்டு. அதுவே அந்த நளதம் என்ற உத்தம தைலம். நான் என்னை நேசிப்பது போல பிறனை நேசி ஆண்டவர் சொல்கிறார். ஆக ஒவ்வொருவருக்கும் தான் ஒரு பிரமோதமான ஒன்று, மிக முக்கியமானது ஒன்று நான். அதையே ஆண்டவருக்கு உடைச்சி ஊத்துறார், உடைச்சி ஊத்துறார். ஒரு நாள் வாட்ச்மேன் நீ அப்போ சிறைக்கு போகலை, ஒரு தீவில் வேலை செய்கிறார், ஊழியம் செய்கிறார். சைனா எல்லைக்கு வெளியே ஒரு தீவு. அந்த தீவில் அவர் ஒரு டீமாக இருந்து அந்த மக்களுக்கு நற்செய்தி அறிவித்து கொண்டிருக்கிறார், சபை ஸ்தாபித்து கொண்டிருக்கிறார். அப்புறம் ரொம்ப சிக்காயிட்டார். அதனால் ட்ரீட்மெண்ட்டுக்காக அவர் தன்னுடைய சொந்த பட்டணத்துக்கு வந்தார். அங்கே சிகிச்சை நடக்கும்போதே ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் மெல்ல வாக்கிங், அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வாக்கிங் சில கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வருவாராம் வாக்கிங். அப்படி ஒரு நாள் வாக் பண்ணும்போது எதிர்பக்கமாக ஒருவர் வர்றார், முக்கியமானவர், சைனா தேசத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் லீடர் அவர்.
இவருடைய ப்ரொஃபஸர், வாட்ச்மேனுடைய ப்ரொஃபஸர், அவர் படிக்கிற காலத்தில் இவர் ஒரு தனி தன்மை வாய்ந்த தலைவர் மட்டுமல்ல, ஒரு ப்ரொஃபஸர். ரெண்டும் சந்திக்கிறாங்க. வாட்ச்மேன், நீ உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறார் அந்த ப்ரொஃபஸர். கை குலுக்கிறாங்க. நீ பெரிய அறிவாளி ஆச்சுத, நீ PhD பண்ணும்போது நீ எழுதின பேப்பர் அது இன்னும் பத்திரமா ஒரு தனி ஒரு காட்சி அறையில் அந்த பேப்பரெல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. அடிக்கடி பிரின்ஸ்பால் உன்னை பற்றி உதாரணமாக சொல்லுவார். ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணும் ஒன்று தான் உதாரணமாக சொல்லுவார். நீ அவ்வளோ பெரிய அறிவாளியாச்சுத, இப்போ நீ என்னப்பா செய்கிற அப்படி சொல்லும்போது அவரே சொல்கிறார், ப்ரொஃபஸர், டீ கடை ஒன்று பக்கத்தில் இருக்குது, வா ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டே பேசுவோம். அவர் கையை பிடிச்சி டீ கடைக்கு கூப்பிட்டு போகிறார். பக்கத்தில் டீ கடை, ஒரு ரவுண்ட் டேபிள். அந்த ரவுண்ட் டேபிளில் அந்த பக்கம் வாட்ச்மேன் நீ உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் அந்த ப்ரொஃபஸர் உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறாங்க. நீ என்னப்பா செய்கிற அப்படின்னு கேட்ட அதுக்கு என்ன பதில் சொல்ல என்று இந்த வாட்ச்மேன் நீ அப்படியே அமைதியாக இருக்கார். அவர் திரும்பியும் வற்புறுத்தி கேட்குறார். அப்போ சொல்கிறார், நான் அந்த பக்கத்து தீவில் நான் ஒரு மிஷினரியாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் ஒரு சுவிசேஷகனாக இருக்கிறேன். இதை கேட்ட உடனே அந்த ப்ரொஃபஸர் அப்படியே அதிர்ச்சியாகி அப்படியே எழும்பிட்டாராம், துள்ளி எழும்பிட்டாராம். என்ன, இயேசுநாதருடைய சொந்தனா இருக்கியா? அதிர்ச்சியாக எழும்பி, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. ஏன்னா இவர் கம்யூனிஸ்ட் லீடர். அதிர்ச்சியாக எழும்பின உடனே வாட்ச்மேனையும் எழும்புறார். காரி மூஞ்சில துப்பிட்டார், எச்சியில் மூஞ்சில துப்பிட்டார். எச்சி அப்படி வடியுது, டீ கூட இன்னும் வரல. அந்த ப்ரொஃபஸர் அப்படியே எழும்பி வெளியே போகிறார். ஹோட்டலு அந்த கடையை விட்டு வெளியே போகிறார். இவர் அதிர்ச்சியாக அப்படியே நிற்கிறார், அப்படியே நிற்கிறார். அவருக்கு ஒன்றுமே புரியலை. காரி துப்பிட்டார் அநேகர் கண்களுக்கு முன்னால், அந்த ஹோட்டல் முதலாளி முன்னால். எச்சில் வடியுது. அப்படியே வாஷ் பேசனுக்கு போய் முகத்தை கழுவுறார். அவர் கண்கள்லாம் கலங்கியிருக்கு. முகத்தை கழுவும்போது அமைதியாக ஆண்டவர் ஒரு வசனத்தை சொல்கிறார்.
1 பேதுரு, அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை இப்போ வாசிக்க கேட்போம்.
நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
இந்த வசனத்தை கொஞ்சம் பார்த்தீங்களா? பரிசுத்த பேதுரு முதலாம் நூற்றாண்டில் இதை எழுதி வச்சிருக்காரு. நீங்கள் பாக்கியவான்கள், கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்க மேல தேவனுடைய மகிமையின் ஆவியாகிய தேவ ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர் துப்புனது உன் மேல இல்லப்பா, உன் மேல இருக்கிற எண்ணெய் என்னதான் துப்புனா, என்னதான் அவர் துப்புனார். ஏன்னா உன் மேல நான் இருக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேர் இல்லை, உங்க கூட நான் இருந்தேன், 3 பேர் இருக்கிறோம். என் மேலே தான் துப்புனான். அவன் என்னை துப்பும்போது நீ என்னை மகிமைப்படுத்தினாய், நீ என்னை மகிமைப்படுத்தினாய். இந்த வசனத்தை அப்படியே நினைக்கிறார், அப்படியே ஆனந்த கண்ணீர் விடுறார், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறார். அருமையானவர்களே, தங்கள் வாழ்க்கையை தங்கள் நளதம் என்னும் தங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்காக உடைத்து ஊற்றினாள், உடைத்து ஊற்றினாள். அருமையானவர்களே, இதுபோன்று ஏராளமான பரிசுத்தவான்கள் உலகம் முழுதும் ஆண்டவருக்கு தங்கள் வாழ்க்கையை உடைத்து ஊற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரம் லட்சம் கோடி தேவ மக்கள் தங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு உடைச்சி ஊத்துறாங்க. அந்த மணம், அந்த மணம், அந்த அருமையான மணம், ஒரு பெரிய விலை உயர்ந்த தைலத்தை உடைச்சி ஊற்றும்போது முதல்ல அந்த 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 வீடு முழுவதும் மணம், பிறகு அந்த ஸ்ட்ரீட்டு, பிறகு அந்த கிராமமே மணமாகுது. அடுத்த கிராமத்துக்கு போகுது அந்த மணம். அருமையானவர்களே, உலகமே அந்த மணமாகுது. ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய அர்ப்பணம் உலகத்தையே சுவிசேஷத்தின் மணம், இயேசுவின் மணம், அது அப்படியே காற்றில் கலந்து உலகம் முழுதும் போயிட்டே இருக்கு. உலகம் முழுதும் போயிட்டுருக்கு. என்றைக்கோ நடந்த ஒரு சம்பவத்தை நான் இன்றைக்கு சொல்கிறேன். அந்த மனம் இங்கே வருது. அருமையானவர்களே, அந்த வசனத்திலே 4ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது சிலர் தங்களுக்குள்ளே விசனமடைந்து, இந்த தைலத்தை இப்படி வீணாய் செலவழிப்பானேன்?
வீணாக செலவழிப்பானேன், வீணாக செலவழிப்பானேன். இந்த தைலத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, விலை கூடுன இந்த தைலம் வீணாக்கப்பட்டது என்று அவங்க மக்கள் சொல்கிறாங்க, சீடர்களோட சொல்கிறாங்க, யூதாஸ்காரியத்து சொல்கிறாங்க. அருமையானவர்களே, அந்த ப்ரொஃபஸர் வாட்ச்மேனுடைய வாழ்க்கை வீணாக போச்சுன்னு சொல்லி அந்த ப்ரொஃபஸர் சொல்கிறார், வீண், நம்ம வாழ்க்கை வீண். இந்த உலகம் அப்படி தான் சொல்லும், இந்த உலகம் தான் அப்படி தான் சொல்லும். நான் கூட என்னுடைய நான் ரிசைன் பண்ணும்போது எனக்கு வயது அப்போ 28. ஒரு அரசாங்க பள்ளியில் ஆசிரியராக இருந்தேன். என் மனைவி நாசரேத் சென்ட் ஜான்ஸில் டீச்சராக இருக்கா. நாங்கள் தீர்மானம் பண்ணினோம், வேலையை ராஜினாமா பண்ணிட்டு கர்த்தருடைய ஊழியத்துக்கு போக வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினோம். ஜெபித்தோம். அப்போது துவக்க காலம், நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் துவக்க காலம். நான் நினைக்கிறேன் நான் 6வது ஆளாக ஜாயின் பண்ணுறோம். எங்களுக்கு எவ்வளவு சம்பளம்னு எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களே முடிவு பண்ணலை, எவ்வளவு கொடுக்க முடியும் என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாங்கள் ரிசைன் பண்ண முடிவு எடுத்து விட்டோம். அப்போது என்னுடைய நண்பர்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க ஒரு ஹோட்டலுக்கு என்னை கூப்பிட்டாங்க. திருநெல்வேலி டவுனில் இருக்கிற ஹோட்டலுக்கு என்னை கூப்பிட்டாங்க. அந்த ஹோட்டலில் நாங்கள் ஒரு 6-7 பேர் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் என்னை கூப்பிட்ருக்காங்க. நாங்கள் வட்டமாக உட்காந்துருக்கோம். அப்போது அவங்க என்னை பார்த்து, நீ ஒரு முட்டாள்டா, அறிவு இருக்கா உனக்கு? கவர்மெண்ட் வேலை, 2 பேரும் கவர்மெண்ட் வேலையை ரிசைன் பண்ணுறீங்க, 10 வருஷம் சர்வீஸ். உங்களுக்கு அறிவு இருக்கா? முட்டாள் நீங்களாம். இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியத்தை செய்யாத. 60 வயசில் நீ தெருவில் நிற்பாடா, இந்த மாதிரி செய்யாத. குடும்பத்தில் உள்ள பெரியவங்க, நண்பர்கள் எச்சரித்தார்கள். உன் வாழ்க்கை வீணாக போகுது, ரிசைன் பண்ணாத, இப்படி எச்சரித்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வேலையை ராஜினாமா பண்ணோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட 53 ஆண்டாகுது கர்த்தருடைய பணியை செய்திருக்கோம். கிட்டத்தட்ட ஆண்டவர் என்னை ஒரு 40,000 ஊருக்கு கொண்டு போயிருக்காரு. கிட்டத்தட்ட 50 லட்சம் மக்களுக்கு சுவிசேஷத்தை உட்கார வச்சு சொல்றதுக்கு கிருபை தந்திருக்கிறார். எனக்கு இப்போது 81 வயசு. அருமையானவர்களே, வீணல்ல, வீணல்ல. நற்கிரியை செய்தாள், நற்கிரியை செய்தாள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருக்கென்று நாம் என்ன செய்ய முடியும்? ஆண்டவருடைய மகிமைக்கு, அவரை மகிமைப்படுத்த அந்த ஸ்திரீயை போல நான் என்ன செய்வேன்? அப்படியே ஜெபிப்போம். இயேசுவே, இந்த உலகத்தில் உம்மை மகிமைப்படுத்தணும்ப்பா. இந்த உலக காலம் முடிஞ்ச பிறகு உம்மை மகிமைப்படுத்த ஒரு டைம் இருக்காது. இந்த ஆயுளில் உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கும் கிருபை தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதா.